எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம். நீங்களும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். என்னடா 2 வாரமாக ஆளவே காணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்களும் வீட்டை விட்டே வெளியவே போகலனுங்க. சும்மா இந்த ஈவினிங் டைம் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க இந்த முனிசிபாலிட்டி ஆஃபீஸில் தான் சும்மா அப்படியே அங்கே வாக்கிங் போகிறதுக்கு ஏரியா இருக்கும்ல, நம்ம வீடியோவில் நிறைய வீடியோவில் காமிச்சிருப்பேன். அந்த இடத்துக்கு மட்டும் போய் பாப்பாவை கொஞ்சம் நேரம் சைக்கிள் ஓட்ட விட்டுட்டு நானும் கொஞ்சம் வாக்கிங் போயிட்டு ஷட்டில் கார்க்கு விளையாடிட்டுன்னு இப்படியே தான் லைஃப் ரொட்டீனாக போயிட்டுருக்குது. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையாக, அதனால வியாழக்கிழமையே நாங்கள் என்னென்ன வெள்ளிக்கிழமை சமைக்கணுன்ட்டு பிளான் பண்ணிடணும், நானே என்ற வீட்டுக்காரும். ஸோ அது மாதிரி பிளான் பண்ணிவிட்டு கடைக்கு போய் ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்துடுவோம் வியாழக்கிழமையே. ஷாப்பிங் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த தாய்லாந்து கொய்யாப்பழம் பார்த்தங்க, அப்படியே செவ செவ செவன்னு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஆனால் ஒரே ஒரு கொய்யாப்பழம் பார்த்திங்கன்னா 4 திரம்ஸு. எப்பா சாமி வேணான்ட்டு அப்படியே வச்சுட்டு வந்தாச்சு. எப்படியும் ஊருக்கு போய் அங்கே வாங்கி நிறைய சாப்பிட்டுக்குவோம் அப்படின்ட்டு. ஷாப்பிங்லாம் பண்ண ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அதனால வரும்போதே பார்த்திங்கன்னா இந்த ரொட்டி வாங்கிட்டு வந்துட்டோம். இது ரொம்ப ஃபேமஸ்ங்க நம்ம யூஏயில், பாகிஸ்தானி ரொட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் பின்ன கொஞ்சம் கீமா, கடாய் குருமா, அப்புறம் தால் குருமா இதெல்லாம் வாங்கிட்டு வந்து நைட்டு டின்னரை முடிச்சாச்சு. அடுத்த நாள் நல்லா ஹெவியாக சமைச்சிக்குவோம் அப்படின்ட்டு. ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க காஃபி குடிச்சு. இந்த காஃபி குடிக்காமலே நான் வந்து டிப்ரெஷனில் போயிடுவோம் போல், அந்த அளவுக்கு இந்த காஃபி வெறியர் நான். நீங்களும் அப்படிதானன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம ரெகுலராக வாங்கி வந்து நெஸ்கஃபைஸ் காஃபி தான் குடிப்போம். அது இப்போ ஆஃபரே போடுறது கிடையாது. இந்த நெஸ்கஃபைஸ்லேயே வந்து ரெட் மக்குன்னு ஒரு பிராண்டு, இது சாரி ஃப்ளேவர் போடுவாங்க. அது வந்து சூப்பராக இருக்கும். இப்போ அது போடுறதே கிடையாது. அப்படியே போட்டாலும் 35 திராம்ஸு அப்படின்ட்டு நான் நார்மலாக 20 திராம்ஸ்க்கு வாங்கியிருக்கேங்க. ஸோ அதனால் இப்போ இந்த டேவி டெஃப் காஃபி தூளுக்கு மாறியாச்சு. இதுலேயே 2 ஃப்ளேவர் இருக்குது. ஒன்று வந்து நார்மல் காஃபி மாதிரி வரும், இது வந்து க்ரீமி காஃபி அப்படின்னு போட்டிருந்தாங்க. அந்த ஃப்ளேவர் வந்து லைட்டாக கசக்கும். அதனால் அது ஒரு வாட்டி வாங்கி குடிச்சு பார்த்துட்டு அப்புறம் வாங்குறதில்ல. இது வந்து புதுசாக க்ரீமின்னு போட்டிருந்தாங்க, வாங்கி குடிச்சு பார்த்தோம், சூப்பராக இருந்துச்சு. அப்படியே இந்த கேப்பச்சினோ காஃபி மாதிரி இருந்துச்சு. ஸோ இதுக்கப்புறம் நெஸ்கஃபைஸ்லேருந்து இந்த டேவி டெஃப் காஃபி தூளுக்கு மாறியாச்சு. ஷாப்பிங் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த புளி என் கண்ணில் பட்டுச்சுங்க. நார்மலாகவே நான் புளி சாப்பிடுவேன் சின்ன வயசில். இது வந்து இனிப்பு புளி அப்படின்னு போட்டிருந்தாங்களா, சரின்னு ஒரு பாக்ஸ் வாங்கிட்டு வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்தா சூப்பராக இருந்துச்சு. லூலூவில் இருக்குது. இந்த மாதிரி யாராவது என்ன மாதிரி புளி பீரியராக இருந்தீங்கன்னா இதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். இனிப்பு புளி, தாய்லாந்து புளி அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. 4 கிராம்ஸ் ஒரு பாக்ஸு. அடுத்த நாள் வந்து குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நைட்டே என்ற வீட்டுக்கார் பார்த்தீங்கன்னா எனக்கு ஆர்டர் போட்டுட்டார். எனக்கு வந்து உளுந்து வடை, சாம்பார், இட்லி, சட்னி இதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நைட்டே உளுந்தை ஊற வச்சாச்சு. காலையில் தூங்கி எழுந்திரிச்சு வந்து எதுவும் பண்ணலை, பல்லை மட்டும் விளக்கிட்டு வந்து புளியை உடச்சி சாப்பிட்டுட்டு தான் மறு வேலையை செய்ய ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு நார்மலாகவே புளி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். புளி, அரிசி இதெல்லாம் சாப்பிடுவேன் நான். அந்த கேஸ் 90s கிட்டாச்சே, அப்புறம் சொல்லவா வேணும்.
ஸோ வடைக்கெலாம் மாவை அரைச்சிட்டு சைடில் பார்த்திங்கன்னா இந்த டிஃபன் சாம்பார் தான் வச்சிட்ருந்தேன். முருங்கைக்காவை நார்மலாக வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா அப்படியே குச்சி மாதிரி சுருங்கி போயிடுது. அதனால இந்த மாதிரி கட் பண்ணி என்ன பண்ணுறது, ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது. எப்போ தேவைப்படுதோ அப்போ எடுத்து போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. கிச்சனுக்கு ஒரு குட்டி ஷாப்பிங் பண்ணியிருந்தேன். ஒன்றும் இல்லை, ரொம்ப பெருசாக இல்லை, ஒரு 10 திரம்ஸ்க்கு ஒரு ஷாப்பிங் பண்ணியிருந்தேன். கிச்சனுக்கு பொருளே வாங்கக்கூடாதுன்னு நினைப்பேன், நிறையா சேர்க்கக்கூடாதுன்னு, ஆனால் முடியலைங்க. இந்த குட்டி ஆயில் can தாங்க வாங்கியிருந்தேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளேயே ப்ரெஷ் இருக்கும். நம்ம நார்மலாக எடுத்து இந்த சப்பாத்தி அதெல்லாம் சுடும்போது அதில் எடுத்து தடவிக்கலாம். மூடியும் வச்சுக்கலாம். இந்த கரப்பாம்பூச்சிலாம் அது இது பண்ணாது, அதுக்காக அது வாங்கினேன். அப்புறம் இந்த க்யூட்டான ஒரு 4 ஸ்பூன் வாங்கினேங்க. 3 ஸ்பூனு ஒரு கரண்டி ஒன்று வாங்கினேன். அதில் வந்து லைட்டாக அந்த கோல்டு ஃபினிஷ் இருக்க மாதிரி. எனக்கு இந்த மாதிரி ஸ்பூன் கலெக்ட் பண்ண ரொம்ப பிடிக்கும். அந்த பெரிய கரண்டி பார்த்திங்கன்னா 2.50. மீதி இந்த 3 ஸ்பூனும் பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று ஒரு ஒரு திரம்ஸ்ன்னு வாங்கினேன். மெயினாக அந்த ஆயில் can வாங்கினதே பார்த்திங்கன்னா இந்த இட்லி சுடும் போது அந்த இட்லி தட்டில் தடவுறதுக்கு தாங்க. சும்மா நார்மலாக நம்ம கையை வச்சு இப்படி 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 சுரண்டிக்கிட்டே இருப்போம். ஸோ அதனால் இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டோன்னா ஈஸியாக இருக்கும்ல. இது பாருங்களேன், நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். ஈஸியாக இருக்குல்ல? நீங்கள் சொல்லலாம் எவ்வளோ சோம்பேறியா நீங்கள் அப்படின்ட்டு. பட் அழகாக க்யூட்டாக இருந்துச்சா, அதனால வாங்கியாச்சு. மாவு வந்து நான் எப்பயும் ரொம்ப மிக்ஸ் பண்ணி அப்படி தான் வந்து இட்லி சுடுவேன். ஒரு யூடியூப் சேனலில் பார்த்தேன், நீங்கள் மிக்ஸ் பண்ணாமல் அப்படியே மேலால் எடுத்து இட்லி ஊற்றி பாருங்கள், சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நிஜமாவே சூப்பராக இருந்துச்சுங்க. இட்லி செஞ்சாச்சு, சாம்பார் வச்சாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா லைட்டாக எனக்கு பசிக்கிற மாதிரி இருந்துச்சா, அதோட கொஞ்சம் கஞ்சி ஊற்றி வச்சுருந்தேன் நைட்டு. அதோட நீராகார தண்ணியை குடிக்கலாம் அப்படின்ட்டு அது கொஞ்சம் எடுத்து குடித்தாச்சு. வயசு 30 ஆகுது இல்லைங்க, இப்படி இந்த மாதிரி சைடு கேப்பில் ஏதாவது கொஞ்சம் ஹெல்த்தியாக ஏதாவது செஞ்சாதான் உண்டு. இட்லி ஒரு பக்கம், சாம்பார் ஒரு பக்கம்னு ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. அதோட உளுந்து வடைக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். மாவு அரைச்சிட்டு வெங்காயம்லாம் வெட்டி எல்லாம் சூப்பராக செஞ்சுட்டு இந்த வாட்டி உளுந்து வடை கூட சூப்பராக வந்துருந்துச்சுங்க. நல்லா கிறிஸ்பியாக வந்துருந்துச்சு. இந்த மாவை அரைச்சிட்டு கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்புறமா உளுந்து வடை செஞ்சுருந்தேன். சூப்பராக வந்துருந்துச்சு. இன்னைக்கு சூப்பர் காம்போ இட்லி, வடை, சாம்பார், சட்னி. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு அமோகமாக முடிச்சாச்சு. என் வீட்டுக்காருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு விதமான பிரியாணி சாப்பிடணும்னு ஆசை வந்துடுதுங்க. ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா பிரியாணி மசாலா use பண்ணி நம்ம பிரியாணி செய்வோம், அது எப்படி வருது அப்படின்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு பிரியாணி மசாலா தூள் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். நெலாராவோட பிரியாணி மசாலா. இந்த பேக்கெட் பார்த்தீங்கன்னா 4 திரம்ஸ் தாங்க. சீரியஸ்லி சொல்கிறேன், இந்த மாதிரி என் வாழ்க்கையில் நான் பிரியாணி செஞ்சுருப்பேனான்னு தெரியாது. அவ்வளோ சூப்பராக வந்துருந்துச்சு. அதாவது எப்படி செஞ்சுருந்தேன்னா, அந்த வாங்கிட்டு வந்த பிரியாணி மசாலா பேக்கெட்டுக்கு பின்னாடி எப்படி நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. அதை வச்சு பார்த்து அதே மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப் செஞ்சுருந்தாங்க. செம்மையாக வந்திருந்தது. கொஞ்சம் நெய்யும் கொஞ்சம் தூக்கலாக போட்டிருந்தேன், செம்மையாக இருந்துச்சு. அதை மாதிரி சிக்கன் 65 செய்கிறதுக்கும் அதே நிலாரா பிராண்ட்லேருந்து சிக்கன் கறி மசாலா தூள்னு அப்படி போட்டிருந்தாங்க, ஃப்ரை பண்ணுற மசாலா தூள்னு, அதுவும் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது ரெண்டுமே செம்மையாக வந்திருந்தது, வேறு லெவலில் வந்திருந்தது. அப்படியே ஹோட்டலில் நீங்கள் எப்படி சாப்பிடுவீங்களோ அதே மாதிரி சிக்கன் 65, அதே மாதிரி பிரியாணி, இவ்வளோ எல்லாமே செம்ம சூப்பராக செஞ்சுட்டு சாப்பிட முடியாமல் போயிடுச்சுங்க. ஏன்றதை பின்னாடி சொல்கிறேன் கேளுங்க. நம்ம வீட்டில் ஏசி ரிப்பேர் பண்ணுறதுக்காக வந்திருந்தாங்களா, சும்மா கேஸ் மட்டும் ஃபில் பண்ணிவிட்டு ஏசியை சும்மா லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு போவாங்க அப்படின்னு நினச்சா வீடு ஃபுல்லாக குப்பை கூலமாக ஆக்கிட்டாங்க. நம்ம பால்கனியில் வச்சுருந்த செடி எல்லாத்தையும் எடுத்து வீட்டுக்குள்ளே போட்டுட்டு அப்புறம் அதை வாஷ் பண்ணுறேன்ட்டு வீடு ஃபுல்லாக கச்சடாவாக ஆக்கிட்டாங்க. எவ்வளோ சத்தம் வந்தாலும் என் பொண்ணு மட்டும் பார்த்திங்கன்னா அப்படி ஒரு கும்பகர்ண தூக்கம் தூங்கிட்டு இருந்துச்சு நல்லா. நாங்களும் போய் போய் எழுப்பி பார்த்தோம், அம்மா சிக்கன் 65 பிரியாணிலாம் செஞ்சுட்டேன், நீயாவது சாப்பிடு, நானும் அப்பாவும் இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு தான் சாப்பிடுவோம் அப்படின்னு எழுந்திருக்கவே இல்லை. அதோட ஒரு வழியாக அவங்க கேஸ்லாம் ஃபில் பண்ணிவிட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. போய் பார்த்தா நம்மளோட பால்கனி இவ்வளோ ரண கொடூரமாக தான் இருந்துச்சு. நானும் என் ரோட்டுக்காரும் மாற்றி மாற்றி ஃபுல்லாக வாரி வழித்து கழுவி எடுத்துட்டு அப்புறமா குளிச்சுட்டு வீடெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு இந்த செடிகளெல்லாம் எடுத்துகிட்டு போய் பால்கனியில் வச்சுட்டு பால்கனியெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு பிரியாணியை ஒரு தட்டில் போட்டு சிக்கன் 65 ஒரு தட்டில் எடுத்து போட்டு எடுத்துகிட்டு போய் என் பொண்ணுகிட்ட காமிக்கவும் தானாக எழுந்திரிச்சு வந்து உக்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சிக்கன் 65 நல்ல கலராக வரும்போதே எனக்கு தெரிஞ்சிருச்சுங்க செம்ம சூப்பராக வரப்போகுதுன்ட்டு. நான் எக்ஸ்ட்ரா ஒரே ஒரு முட்டை மட்டும்தான் போட்டேன். அந்த மசாலா அந்த பேக்கெட்டில் கொடுத்துருந்ததை அப்படியே போட்டாச்சு. நல்லா சூப்பராக ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு பார்த்திங்கன்னா சைடில் கொஞ்சம் ஜெம்ஸ் மிட்டாயெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த பிரியாணி சாப்பிட்டுட்டு இந்த காரத்துக்கு ஏற்ற மாதிரி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும்ல. நல்லா தெகிட்ட தெகிட்ட பிரியாணி சாப்பிட்ருந்தோம். பிரியாணிலாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சாச்சு. அதோட பாப்பா கூட கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தோம். அந்த பல்லாங்குழி சொல்லி கொடுத்துட்ருந்தேன். முந்தின நாள் புளி பேக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தால அந்த புளியெல்லாம் விடிய விடிய உட்காந்து ஃபுல்லாக காலி பண்ணிவிட்டு அதோட கொட்டையெல்லாம் சேகரித்து வச்சாச்சு. ஏன்னா இந்த பல்லாங்குழி பாப்பாவுக்கு சொல்லி தரணுன்றதுக்காக தூக்கி போடாமல் வச்சுருந்தேன். இட்லியோட அந்த பிளேட் இருக்குல்ல, அதில் தான் வந்து இந்த மினி இட்லி பிளேட் நான் வாங்கி வச்சுருந்தேன். அதில் தான் வந்து பல்லாங்குழி சொல்லி கொடுத்துட்ருந்தேன். ஒன்று ஒன்றா போடுமா இப்படின்ட்டு. இதெல்லாம் நாங்கள் எவ்வளோ சூப்பராக சின்ன வயசில் விளையாடிருப்போம் தெரியுமா, இதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இதெல்லாம் விளையாடி முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா சாயங்காலம் அப்படியே கொஞ்சம் பார்க்குக்கு ஆப்போசிட்டில் இருக்க முனிசிபாலிட்டி ஆஃபீஸ் கிட்ட வாக்கிங்க்கு கூப்பிட்டுட்டு போயிட்டு கொஞ்சம் ஷட்டில் கார்க்கு நானும் அவளும் விளாடணும். அப்புறம் அவங்க அப்பா கூட விளையாடிட்டு இருந்தா, அப்புறம் சைக்கிள் ஓட்டிகிட்டு இருந்தா. இப்படி தான் வந்து லைஃப் வந்து ரொட்டீனாக போயிட்டுருக்கு. இந்த மாதமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே ஸ்லோவாக அமைதியாக தான் போகும். மோஸ்ட்லி நிறைய பேர் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாங்க, எல்லோரும் ப்ரேயர் பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ அவ்வளோதாங்க vlog முடிஞ்சுது. Thanks for வாட்சிங். ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.